ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம சோழன் கிட்ட வந்து பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாருடா, இது எல்லாம் விளையாட்டு கிடையாது, இதெல்லாமே ரொம்பவே சீரியஸான விஷயம், இதுக்கு மேலேயும் அதை வளர்த்துக்கிட்டு போகாத, எந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த விஷயத்த முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடிக்கிறது தான் உனக்கும் நல்லது எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ சொல்கிறது வேணா கரெக்டு தான்டா, இப்போவே போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பார்த்து எல்லா விஷயமும் என்ன சொல்லணுமோ அதை நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு இப்போ சோழன் அங்கேருந்து போகிறாங்க. அங்கேருந்து போனதும் நான் என்னுடைய அப்பா அம்மா கிட்ட நான் பேசிட்டேன்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் காயோ, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல காயோ வந்து, இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும்தான் என்னோட லைஃப், உங்களை தவிர எனக்கு வேற எதுவுமே இம்பார்ட்டன்ட் கிடையாது, வேற எதுவுமே முக்கியமே கிடையாதுன்னு நல்லா சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச, இதை கேட்டதும் சோழனுக்கு நம்ம ஏதேதோ பிளான் பண்ணது கடைசியில் இப்படி நமக்கே பேக் ஃபயர் ஆகும் நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, இந்த பொண்ணுக்கிட்ட எப்படி நம்ம சொல்லி புரிய வைக்க போகிறோம், ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க சோழன். இப்போ நிலாவுக்காக போட்ட திட்டத்தில் கடைசியில் நம்ம சோழனை வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இப்போ சோழன் இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வருவாங்க, அதுக்கு நம்ம நிலா உதவி பண்ணுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.